வணக்கம் மக்களே, நால்வர் அணியோட இணையும் இரண்டு முக்கிய கட்சிகள். திமுக கோட்டையிலேயே கை வச்சிருக்காரு இபிஎஸ், சம குஷில இருக்காராமா Vijay. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்கன்னா நால்வர் அணியோட இணையும் இரண்டு முக்கிய கட்சிகள். தமிழக அரசியல் களம் எப்பவுமே பரபரப்பாதாங்க இருந்துட்டு இருக்கு. அதோட மேலும் மெருகேற்றும் வகையில இன்னும் ஆறு மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. இந்த நிலையில திராவிட கட்சிகள் அனைத்துமே தேர்தல் வேட்டையில ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேமுதிக, பாமக, தவெக தொடங்கி சிறிய கட்சிகள் வரைக்கும் கூட்டணியில சேர்த்துக்க முயற்சி பண்ணியும் வந்துட்டு இருக்காங்க. பாமக அதிமுக கூட்டணியில சேர சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தேமுதிக, திமுக, அதிமுக அப்படின்னு ரெண்டு பக்கமும் கதவை திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில புதிதா செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர் நால்வர் அணியா உருவானது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க நாலு பேரும் துரோகத்தை எதிர்ப்போம், அம்மா ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு சபதம் வேற எடுத்திருக்காங்களாம். அந்த வகையில திராவிட கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமா தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளோட நால்வர் அணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதிமுக இல்லனா திமுக கூட்டணியில இணைஞ்சா ரெட்டை இலக்கத்துல தொகுதியும் ஆட்சி பங்கும் கிடைக்கிறது சந்தேகம்தான். அதனால இந்த நால்வர் அணியோட இணைஞ்சா தேமுதிக, பாமக கட்சிக்கு மதிப்பும் மரியாதையும் பெருகுமாமா. அதோட அதிமுக அதிக அளவுல ஆதரவு கொண்டு இருக்கக்கூடிய முக்கிய முகங்களையே கட்சியில இருந்து நீக்கினதுக்கு அப்புறம் அந்த கட்சி மக்கள் மத்தியில ஆதரவை இழந்திருக்கிறத அறிஞ்ச தேமுதிகவும் பாமகவும் நால்வர் அணியில இணையறது குறித்து ஆலோசனை பண்ணி வரதா தகவல் தெரிவிக்குது. அடுத்ததா திமுக கோட்டையில கை வைத்த இபிஎஸ். பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் இந்த முறை அதிமுக ஆட்சியை தமிழகத்துல நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டு வராரு. அதே சமயம் அதிமுக இபிஎஸ் மேல அதிருப்தியை வெளிப்படுத்தும் நிர்வாகிகள் பல பேரும் கட்சியில இருந்து தொடர்ந்து நீக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மாற்று கட்சியினை தங்களுடைய கட்சியில இணைக்கும் முயற்சியிலையும் இபிஎஸ் தீவிரம் காட்டி வந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலையில ஓபிஎஸ் அணியை சேர்ந்த வடசென்னை மாவட்ட செயலாளர் பி எஸ் சிவா இபிஎஸ் முன்னிலையில தன்னை மீண்டும் அதிமுக இணைச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் அணியின் மாநில மாணவர் அணி இணை செயலாளர் சாய் அருணேஷ், ஆர் கே நகர் பகுதி செயலாளர் விஜயகுமார், வடசென்னை மாவட்ட பேரவை செயலாளர் முருகன் உள்ளிட்டோரும் அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக வலுவா இருக்கக்கூடிய வடசென்னையும் அதிமுக கைப்பற்ற தீவிரமா பணியாற்றி வந்துகிட்டு இருக்காங்களாம். சென்னை எப்பவுமே திமுக கைவசம் தான் இருக்கும். சென்னையில பெரும்பாலான தொகுதிகளை திமுக தான் வின் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது சென்னையை இந்த முறை வலுப்படுத்தணும், விற்றவே கூடாது அப்படின்னு அதிமுக முடிவு பண்ணிருக்காங்களாமா. அதுல ஒரு பகுதியா திமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளை அதிமுக இணைக்க வேண்டிய வேலையில இப்போ இறங்கியிருக்காரா இபிஎஸ். அடுத்ததா சம குஷில இருக்காரா தவெக தலைவர் Vijay. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக முக்கிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டணிகளையும் பிரச்சார திட்டங்களையும் தீவிரமா அமைச்சிட்டு வரக்கூடிய நிலையில நடிகர் Vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அதிக கவனத்தை பெற்றிருக்கு.
சமீபத்துல நடந்த கரூர் சம்பவத்தால சில சட்ட ரீதியான சிக்கல்கள் ஏற்பட்ட போதிலும் Vijay அதை மிகுந்த பொறுமையோட சமாளிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கட்சியுடைய ஒற்றுமையையும் உறுதியையும் மீண்டும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு அவர் தீவிர முயற்சியிலும் ஈடுபட்டு வராரு. கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொன்ன Vijay மக்களோட நேரடி தொடர்பையும் ஏற்படுத்தியிருக்காரு, அதை வலுப்படுத்தியும் இருக்காரு. இதனை அடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் அமைப்பு மற்றும் அரசியல் நடவடிக்கைகள் புதிய உற்சாகத்தோட முன்னேறி இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கட்சியுடைய தொண்டர்கள் அணிக்கு பாதுகாப்பு மற்றும் சட்ட ஆலோசனைகள் வழங்குவதற்காக புதிய குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்காமா. இதுக்கு ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில பல்வேறு காவல்துறை பிரிவுகள்ல பணியாற்றிய முன்னாள் அதிகாரிகள் இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட ஓய்வு பெற்ற டிஎஸ்பிக்கள் சபியுல்லா, சிவலிங்கம் மற்றும் ஏடிஎஸ்பி அசோகன் ஆகியோரும் இணைஞ்சு ஆலோசனை வழங்க இருக்காங்களாம். இவங்க கட்சி தொண்டர்களுக்கு சட்ட ரீதியான வழிகாட்டுதலையும் பாதுகாப்பு ஆலோசனைகளையும் வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. Vijay தலைமையில தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து தன்னுடைய அரசியல் தளத்தை விரிவாக்கி வந்துகிட்டு இருக்காங்க. தொகுதி மாற்ற செயல்பாடுகள் முதல் மாநில அளவிலான பிரச்சாரங்கள் வரைக்கும் ஒழுங்கமைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கா. புதிய ஆலோசனை குழுவின் சேர்க்கை கட்சியுடைய அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை கட்சியினரிடையே நிலவி வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு திமுக முதல் மானிமா வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்லக்கூடிய காரணங்களும் விமர்சனங்களையும் பத்தி பார்க்கலாம். தமிழ்நாட்டுல சிறப்பு தீவிர திருத்தம் நவம்பர் நாலு முதல் தொடங்கி டிசம்பர் நாலு வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டுல இந்த ஒரு மாசத்துக்குள்ள எப்படி சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்ததா ஒவ்வொரு வாக்குச்சாவடி அதிகாரிகளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணு முறை நேர்ல போகணுமா. இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள வாக்குச்சாவடி அதிகாரிகள் எப்படி அத்தனை வீடுகளுக்கும் மூன்று முறை செல்ல முடியும்? இதனால அவங்க பீகார் மாதிரியே ஒரே வீட்டுல உட்கார்ந்துகிட்டு திருத்த பணிகளை மேற்கொள்வாங்க. இது எப்படி சரியாகும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. இந்த நிலையில ஏன் இவ்ளோ அவசரமா சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளணும்? இந்த அவசரத்தினால முழுமையான திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா வெளி மாநிலத்தவர்களுக்கும் வாக்குரிமை கொடுக்கும் முயற்சியே இந்த அவசர திருத்த பணி. வெளி மாநிலத்தவருக்கு இங்க வாக்குரிமை கொடுக்கும் போது தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம், கட்சிகள் இது எல்லாமே அவங்களுக்கு தெரியாது. இதனால அவங்க தேசிய கட்சிக்கே வாக்களிப்பாங்க. ஆக இது வாக்குகளை திருடும் முயற்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் பல வாக்காளர்கள் நீக்கப்படலாம். அதோட தகுதி இல்லாதவர்கள் வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கப்படலாம். இப்படி பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க தமிழ்நாட்டு கட்சிகள். அடுத்ததா ஆட்சியை பிடிக்க மு க ஸ்டாலினுடைய புதிய திட்டம். திமுகல தற்போது ஐந்து துணை பொதுச் செயலாளர் பதவி இருக்கு. இந்த பதவிகள்ல கனிமொழி, திருச்சி சிவா, அமைச்சர் பெரியசாமி, அந்தியூர் செல்வராஜ் இவங்க எல்லாமே இருக்காங்க. இந்த நிலையில தான் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலையொட்டி துணை பொதுச் செயலாளர் பதவிகளின் எண்ணிக்கையை அஞ்சுல இருந்து ஏழா உயர்த்தி இருக்காராமா முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்துல அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. இதுக்கான பணியை திமுக துவங்கிட்டாங்க. அந்த வகையில தான் திமுகல துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிரடியா உயர்த்த முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. இது தொடர்பா சென்னை அண்ணா அறிவாலயத்துல முதல்வர் ஸ்டாலின் மூத்த நிர்வாகிகளோட ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. அதாவது திமுக தற்போது துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கை ஐந்தா இருக்குது. இதனை ஏழா உயர்த்தும் நோக்குல ஸ்டாலின் ஆலோசிச்சுட்டு வராராம். திமுக தற்போது உள்ள ஐந்து துணை பொதுச் செயலாளர்களின் பதவிகளும் நிரம்பிருச்சாமா. கனிமொழி, அமைச்சர் பெரியசாமி, திருச்சி சிவா, ஆர் ராசா, அந்தியூர் செல்வராஜ் இவங்க எல்லாம் இந்த பொறுப்புகள்ல செயல்பட்டு வராங்க. இவர்களோட கூடுதலா மேலும் இரண்டு பேருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்க ஸ்டாலின் விரும்பியிருக்காராமா. அடுத்த ஆண்டு தமிழகத்துல சட்டசபை தேர்தல் நடக்க இருக்குது. இந்த சட்டசபை தேர்தலில் கண்டிப்பா வெற்றி பெற்று திரும்பவும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுல ஸ்டாலின் உறுதியா இருக்காராமா. இதனாலதான் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்த அவர் திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த இரண்டு புதிய பொறுப்புகள்ல திமுகவுடைய மூத்த தலைவரான முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் தற்போதைய அமைச்சர் சுவாமிநாதன் ஆகியோர் நியமிக்கப்படலாம் அப்படின்னு கூறப்படுது. இதுல ஏற்கனவே பொன்முடி துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டவர். தொடர்ந்து சர்ச்சைகளால அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரு. தற்போது மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. பொன்முடி தற்போது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதி எம்எல்ஏவா இருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்தின் செல்வாக்கு மிக்க தலைவரா வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பதவி, அதுக்கப்புறம் கட்சி பதவி பறிக்கப்பட்டிருந்தது. இதனால பொன்முடி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் கவலை அடைந்திருந்தாங்க. இப்போ திரும்பவும் அவருக்கு கட்சியில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மு ப சுவாமிநாதன் தற்போது செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சரா இருக்காரு. இவரு ஈரோடு மாவட்டம் காங்கேயம் சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவா இருக்காரு. அடுத்த தேர்தல்ல கொங்கு மண்டலத்துல அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டிருக்காராமா. அதுக்கு வலு சேர்க்கும் வகையில தான் சுவாமிநாதனுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.